பாரதிய ஜனதா கட்சியோடு ஏற்பட்டிருக்கக்கூடிய கூட்டணி என்பது, நான் சொல்வதுதான், கூட்டணி என்பது ஒரு தற்காலிக தேர்தல் வெற்றிக்கான உடன்பாடு.
சரி. ம்.
அவை கொள்கைகளோடு ஒத்துப்போவது கிடையாது.
சரி சரி.
நம்ம வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு கல்யாணம், குடும்பத்தோட கல்யாணத்துக்கு போகிறோம். நம்ம அடுப்படி, நம்ம வீட்டு அடுப்படி இடிச்சு போட்டு போகிறது கிடையாது. போவோம், மொய் எழுதுவோம், கலந்துப்போம், வந்துட்டு வந்து நம்ம வீட்டை சமைக்க போகிறோம். ஆக தேர்தல் என்பது தேர்தலில் ஏற்படக்கூடிய உடன்பாடு தான். அதை கூட்டணி என்று சொல்வதை கூட உடன்பாடு என்று சொல்லலாம். வெற்றிக்காக முயற்சிக்கிற ஒரு உடன்பாடு, அணி சேர்ந்து போட்டியிடுவோம், அதுதானே தவிர அதை கடந்து பாஜகவின் கொள்கைகளோடு நாங்கள் ஒன்றி போய்விட்டோம் என்பது உடன்பாடு அல்ல.
ம்.
அப்படி இல்லை.
சரி.
எங்களை பொறுத்தவரை இப்ப இந்த என்டிஏல என்ன இருக்குன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மூக்கணாங்கயிறு போட வேண்டும்.
ம்.
தொடர் வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் பகையாளி இயக்கமாக நாங்கள் கருதக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திமுகவின் அதிமுகவின் பிறப்பின் நோக்கம் என்ன சார்? திமுக எதிர்ப்பு, அதுதான் அதனுடைய அவதார பிறப்பினுடைய நோக்கமே அதுதானே.
திமுக எதிர்ப்பு. ஆ, திமுக எதிர்ப்பு. திமுக எதிர்ப்புங்கிற கருணாநிதி எதிர்ப்புன்னு தான் சொல்லலாம் சார்.
ஆக ஆமா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொடர் வெற்றிக்கு மூக்கணாங்கயிறு போடணும், ஒரு தடை போடணும் என்று சொன்னால் எடப்பாடியினுடைய அரசியல் நிலைப்பாட்டை பின்பற்றி அது நடக்காது.
ம்.
வேறு வழி இல்லை. நடப்பது நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாட்டின் பிரதமருக்கான தேர்தல் நடக்கிற போது பாஜகவோடு உடன்பாடு கண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தடை போட வேண்டும் என்ற முயற்சிகள் தான் நாங்கள் ஈடுபட்டோம்.
அதனால ம்.
ஆனால் அரசியலை விட அரித்மேட்டிக் தான் வேலை செஞ்சது. அரசியலை விட கூட்டணி கணக்குகள் வேலை செய்தது. திராவிட முன்னேற்ற கழகம் அமைத்திருந்த வலுவான கூட்டணி அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை உறுதி செய்து விட்டது. அரசியலை கடந்து கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் இன்னொரு கணக்கு போட்டோம். இந்த தேர்தலிலே எடப்பாடி தரப்பு மக்கள் மன்றத்தில் தலைகுனியும், தோல்வியடையும்.
ம்.
அண்ணன் OPS ஒரு தொகுதியிலே போட்டியிட்டார் நீங்க சொன்னீங்க.
ஆமா.
பானை சோற்றுக்கு பதச்சோற்று சாட்சி என்பது போல அவர் தேனியில சொந்த ஊரோட போட்டியிடல, ராமநாதபுரத்துக்கு போறாரு, மாற்று தொகுதிக்கு செல்கிறார்.
ம். ஆமா. ஆமா.
அந்த தொகுதியில பனிரெண்டு நாள் பிரச்சாரம் செய்கிறார். இருபத்தி வாக்குப்பதிவினுடைய இரண்டாவது எந்திரத்தில் இருபத்தி இரண்டாவது இடத்தில் ஆறு பன்னீர்செல்வங்களுக்கு நடுவில் ஒரு பன்னீர்செல்வம்.
ம். ஆமா.
ஆனால் அந்த தொகுதி மக்கள் அவரை தேடி சென்று மூன்றரை லட்சம் பேர் ஓட்டு போடுறான். இரட்டை இலை சின்னம் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டு டெபாசிட் போகுது.
ஆனா இப்பவும் முழுமையா தொண்டர்கள் செல்வாக்கு OPS இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? ஆ, முழுமையாக.
நாங்க தான் சொல்ல, நாங்க உங்களுக்கு தொண்டர்களுடைய செல்வாக்கு இல்லை என்பது நீங்கள் ரெண்டு கோடியே முப்பத்தி மூணு லட்சம் உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பங்கை கூட உங்களால் பெற முடியவில்லை. உங்களுக்கு தொண்டர்கள் ஆதரவு இல்லை என்பதற்கு அது சாட்சி. ஒரு தொகுதியில் போட்டியிட்டு மூன்றரை லட்சம் வாக்குகளை பெற்றதன் மூலம் தொண்டர்களின் ஆதரவு எங்களுக்கு இருப்பது என்பதற்கு ராமநாதபுரம் சாட்சி.
ம்.
OPS நீங்க, நாங்க ஒண்ணு சொல்லுங்க, நீங்க எந்த மனிதருக்கு இப்படிப்பட்ட ஒரு அவமானமும் ஒரு வெளியேற்றுகிற விதத்திலே நடத்தப்பட்ட அசிங்கங்களும் சாதாரண மனிதன் சொல்ல மாட்டானா?
ம்.
அவர் என்னையா தப்பு பண்ணாரு?
ஆனா அந்த அனுதாபம், அந்த ஒரு இறக்கம் இறக்கம் இருந்தது, அது அப்படியே அது இவருக்கு சாதகமாக அதை முழுமையாக அவர் பயன்படுத்திட்டார் சார். நிறைய ஒரு இடைவெளி விட்ட மாதிரி ஆகி போச்சு.
இல்லைங்க, அவரை பொறுத்தவரையும் தனி கட்சி தொடங்கி தன்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்கிற திட்டம் இருந்தால் அவர் அதை அனுதாபமாக பயன்படுத்துவதற்கு பல வகையில் முயற்சி செய்திருக்கலாம்.
ஆ, அது இருந்தா
ஆனால் அவர் என்ன நினைக்கிறார்னா, எப்படியாவது இந்த ஒற்றுமையை உருவாக்கி இந்த கட்சியின் பிளவுக்கு நாம் காரணம் என்றோ, இந்த கட்சியின் வீழ்ச்சிக்கு நாம் தான் காரணம் என்றோ வரலாற்றில் தன் பெயரும் வருவதை அவர் விரும்பவில்லை.
அது சரி. ஆனா அவர் கூட ம்
அதனாலதான் தேர்தல் முடிஞ்சு தேர்தல் முடிஞ்சு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு, எந்த தியாகத்திற்கும் தயார்.
ஒற்றை குச்சியை ஒடிப்பது சுலபம், கத்தை குச்சியை முடிப்பது கடினம்.
அப்படின்னு கொடுத்தாரு.
தொண்டர்களை தோல்விக்கு பழக்க வேண்டாம், எடப்பாடி அவர்களே தயவு கூர்ந்து ஒன்றிணைவோம் என்று அவர் கேட்கிறார். இப்ப மட்டும் இல்லை சார், அவருக்கு சாதகமா ஒரு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தது. தீர்ப்பு வந்த உடனே அவர் என்ன சொல்லியிருக்கணும்? கட்சி ஏம்ன்றுன்னு சொல்லல, வாங்க மறுபடியும் சேர்ந்துருவோம், இதை வெற்றி தோல்வி என்று கருத வேண்டாம். நீதிமன்றத்தில் தனக்கு வெற்றி கிடைத்த போது கூட அதை இருமாப்பாக எடுத்துக்கொள்ளாமல் வாங்கள் ஒன்று சேருவோம் என்று ஒற்றுமைக்கு அழைப்பு விடுத்தவர் OPS. ஆக ஒன்றுபடணும்னு நினைக்கக்கூடிய ஒருவர், அதிமுகவை அடியோடு வீழ்த்த வேண்டும் என்கிற திட்டம் இல்லாத ஒருவர் மூர்க்கத்தனமா பாய மாட்டார்ல.
ம் கரெக்ட்.
அதுதான் அண்ணன் OPS உடைய மென்மையான அரசியலுக்கு காரணமாக இருக்கிறது.
சரி.